தமிழுக்கும் தாய்மண்ணுக்கும் வணக்கம். எனக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து வருகின்ற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். இப்பொழுது தமிழ் கிழவன் ஐயாவுக்கு மிகப்பெரிய வணக்கம் ஒன்று.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நாங்கள் வந்து எல்லாரும் உங்களுக்கு தந்தைக்காக தனியன் கட்டின ஒரு தாஜ்மஹாலை பல காணொளிகளை கண்டிருப்பீங்க. நாங்கள் இப்பொழுது இந்த காணொலியை வந்து கிட்டத்தட்ட இறுதி காணொலின்னு சொல்லலாம். அப்படி ஒரு கட்டத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். உண்மையில உங்களுக்கு பார்க்கவே தேவையில்லை. இருந்தாலும் நாங்கள் அவற்றை இடத்துக்கு வரணுன்றதுக்காக அவர் அன்றைக்கு வெள்ளா ஃபுட் கோர்ட்டுக்கு வந்து சிறப்பிச்சிருப்பார் அந்த இடத்தை. அதே மாதிரி
நல்லா சாப்பிட்டுட்டு வந்தேன்.
வகையரா தோசைகளை நீங்கள் காணொலியாக பார்த்துருப்பீங்க. அது மாதிரி அவற்றை இடத்துக்கு ஒருக்கா வரணுமென்று சொல்லி ஆசை, அதால தான் வந்தது.
Okay okay okay.
சும்மா பாருங்க, நாங்கள் ஐயாவோட கதைக்கிறத பார்க்கலாம்.
ஆசா மாதிரி இப்போ எல்லாரும் போட்டு விட்டுனதானே நிறைய காணொலியில் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன், ஒரு நெடுக பார்க்க எரிச்சலாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன்.
அப்படின்னு சொல்கிறாங்களா? என்ன கமெண்ட்ஸ் பண்ணுறாங்களா?
கமெண்ட்ஸில் வந்த வேறு என்கிட்ட கமெண்ட்ஸில் அது பரவாயில்ல, நடுக ஒரு பொருளை திருப்பி திருப்பி பார்க்க எரிச்சலாக தான் இருக்கும்.
அது நெடுக ஒரு பொருளை திருப்பி திருப்பி பார்த்தா அது குறிப்பிட்ட காலத்தில் பீக்கில் இருந்துச்சுன்னா அதுதான் ரெண்டிங் சப்ஜெக்ட் என்ன சார்?
ரெண்டிங் சப்ஜெக்ட்
யாழ்ப்பாணத்தில் ரெண்டிங் சப்ஜெக்டாக கொஞ்ச காலம் ஐயா இருந்தார். இப்போ கொஞ்சம் ஆஃப் ஆயிட்டுது.
ஆயிடுது.
சரி, ஏதாவது சொல்ல போறீங்களா? எல்லாத்தையும் சொல்லிட்டே ரெண்டு வேணாமா?
இல்லை, இதில் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன Charal Tamil எங்களுக்கும் எங்கள்கிட்ட வீட்டுக்கும் தூரலாக வந்து இதாண்டு இருக்குது. அப்போ அவன் வருகை எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கு. ஆனால் நான் இன்னும் எதிர்பார்த்து அவன் காணொலி எல்லாம் வரையில, நீண்ட காலத்துக்கு பிறகு காணொலி எல்லாம் வரையில்லை. அதை எப்போ தருவேன்னு தெரியல, அப்போ எப்போ வருமென்று தெரியல. வந்தால் நல்லா இருக்கும்.
வரும் வரும்.
இந்த இவ என்ற ஆள் நிற்கிறா வேறுங்க பின்னுக்கு வர்றான்.
அவவையும் எல்லா காணொலிகளையும் கண்டிருப்பீங்க.
அவன் ஏதாவது ரெண்டு ஒரு வார்த்தைகள் சொல்லுவா, சொல்லுங்க.
மிக்க நன்றி. நெல்லிக்கிரஸ் சொல்லுங்க ஏதாவது.
ஆ
உங்களுடைய வருகை நல்வரவு.
ஆ
நல்வரவாகட்டும், நல்வரவாகட்டும். உடனே நாங்கள் எல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணினா பிறகு உங்களுக்கு நல்ல டைல்ஸோ டெராசோவோ மற்றது பெயிண்டிங் எல்லாம் முடிச்சா பிறகு இப்போ கடைசியாக எடுத்து நான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை இதை வந்து அந்த ரெண்டிங்கில் போய்கொண்டு கேட்க எடுக்க ட்ரை பண்ணுவோம்.
நாங்கள் நிறைய வந்துடுவீங்க.
அந்த நேரம் கொழம்பில் நின்றேன்னா தவற விட்டுடுவேன்.
எடுக்கலாம். அதுக்கு நான் எல்லாருக்கும் அழைப்பு விடுப்பேன்
ஓ இல்லை, இந்த முறை நான் தவற விட்டதுக்கு காரணம் பொடியல் எடுத்து கொண்டு வந்த நேரம் நான் கொழம்பில் ஒன்றும் செய்ய இயலாது.
கொழம்பிலையோ. அப்போ நாங்கள் இப்போ கணக்கு அலைச்சல் அலைச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், அவன் கன இடங்கள் போய் பார்க்கல. இரண்டால் அவனோட காணொலியிலேயே எல்லா இடத்தையும் பார்த்துட்டோம், எல்லா தீவுகளையும் பார்த்துட்டோம், எல்லா இடங்களையும் பார்த்துட்டோம்.
இல்லை, நாங்கள்
ஆ அப்போ ஆனபடியால் எங்களுக்கு நல்ல ஓய்வு தந்திருக்கிறா.
உங்களுக்கு ஊருக்குள்ளே இருக்கிறதானே கொஞ்சம் ஒரு மனது சந்தோஷமா இருக்குமே.
சந்தோஷம் என்ன.
இந்த கொட்டுற வெயிலுக்குள்ள வந்து அலைஞ்ச ஒன்று தெரியல, அது ஆக்கள் அதிகமாக
அப்போ உங்களோட காணொலியை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியாக. சரி, கிழமைக்கு ஒரு காணொலியாலும் வருமாண்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயம் வரும். ஆமாம் ஆமாம், அப்படித்தான் அப்படித்தான் போட ட்ரை பண்ண போகிறேன்.
தாங்கோ கணக்க கணக்க அலையாதேங்கோ, கணக்க கலைக்காதேங்கோ, இருந்து கொண்டு சில காணொலிகளை எங்களுக்கு தாருங்க.
என்ன 3 போர்டு களைச்சி போனேன்.
இன்ஃபர்மேஷன்களை, இந்த இலங்கை பற்றிய இதுகளை தொகுப்புகளை தந்தீங்கன்னா நல்லா இருக்கு.
ம் தமிழ்கிழவன் ஐயாவின் முற்றத்தில் வந்து சிறுவர்கள் கிளித்தட்டு விளையாடி கொண்டிருக்கணும். முந்தைய கிளித்தட்டு எட்டுக்கோடு அதெல்லாம் எல்லாருக்குமே சிறுவர்களுக்கு விளையாட்டாக இருந்தால் இப்போ எல்லாரும் ஃபோன் கேம் என்று மூழ்கி போயிருக்கிற காலத்தில் இப்போவும் நாங்கள் சுழிபுரத்தில் இந்த விளையாட்டை பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. ஆறா என்ன வகுப்பில் படித்த நீங்கள் கிளித்தட்டு பாடம் அப்போ இருக்குது?
3.
3ஆம் ஆண்டு பாடத்தில் கிளித்தட்டை பிள்ளைகளுக்கு இப்போ பாடம் ஆடி வச்சிருக்காங்க. விளையாடுறது குறைவு. பிள்ளைகள் அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டு பிள்ளைகள் கூட எண்ணிக்கை கிடைக்காது. பிள்ளைகளுக்கு சேர்ந்து விளையாடுறது குறைஞ்சது ஒரு குரூப்பில் 4 பேர் இருக்கணும். இதில் எத்தனை பேர் இருக்கீங்க மண்ணி பாருங்க. இருக்கா 2 4 6 8 8 பேர் இருக்காங்க. இங்கே வாங்க கிளிறாங்க பாருங்க. ஒவ்வொரு தட்டுக்கு நின்று மறைப்பாங்க. இன்றைக்கு தான் நாரா இதை வந்து நேரடியாக காண்றா. அங்கே வீட்டில் 3 பேர் ஒருமிக்கன்றதால விளையாட கிடைக்கிறீங்களா அக்கம் பக்கத்து பிள்ளைகளும் சேர்ந்து வரையில. நீங்களும் இந்த காணொலியினூடாக கிளித்தடை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கும். உங்களோட பழைய காலங்களை நீங்கள் மீளவும் திருப்ப நினைவுக்கு கொண்டு வந்து இருப்பீங்க. நான் அப்படியே சுற்றி எடுத்துட்டு வருவோம். காய் பழம் வண்டு எல்லாமே இருக்கு. அங்கே இருந்து திரும்பி வந்தோம். இது பழமா நீங்க 2 பேரும்? பாருங்க பழம் திரும்பி வந்தோன்னு இருக்கிறாங்க. பழமும் காயும் கலகு. அவ நடுவில் நிற்கிறாளா கிளி? கிளி ஒன்று நிற்குது, பச்சை கலர் போடாம. பழம் திருப்பி வந்து கொண்டிருக்குது. ஒரு சற்று நேரம் பாருங்க இந்த விளையாட்டை. நீங்க விளையாடினதுல எல்லாம் திருப்பவும் ஞாபகம் வரும். கமோன் பழம் கெதியா வாங்க. கிளி ஒரே அடியா பிளாக் பண்ணிருண்டா அப்படி வாரது பழம். 2 கை நீட்டினா தள்ளி போட்டு ஓடி வரலாமா? மீண்டும் பழங்கள் இங்கே நோக்கி வந்து கொண்டிருக்கிறாங்க, அங்கே கொண்டிருக்கிற முயற்சி கொண்டு போய் கொண்டிருக்கு. ஒரு பட்டிக்கே என்னப்பா 3 பேர் போய் லொக்கா நீங்க
கிளியாடி
கிளியிட்டம் அடி வேண்டி விட்டார்கள். பழத்துல எல்லாருமா ஒரு ஆள் அடி வேணாலும் எல்லாருமா விட்டா?
இல்லோடா
அப்படியா ரூல்ஸ்? புது ரூல்ஸா இருக்கு ஐயா. அடுத்த குரூப் வாங்கிட்டாங்க பாத்தீங்களா? காயா நின்று மறைச்சு கொண்டிருந்தார்கள்.
பட்டிக்கால் வந்து அப்படி கால் வச்சு
நாங்கள் இப்படி கிளித்தட்டு விளையாட்டை பார்த்துக்கொண்டு ஐயாட கந்த கோட்டத்தை போய் பார்க்கலாம். கந்த கோட்டம் வந்து எத்தனையோ வீடியோக்களில் நீங்கள் விதம் விதமாக எடுத்திருப்பீங்க. இன்ஸ்டா 360 எல்லாம் கொண்டு வந்து வடிவாக ஷூட் பண்ணணுன்றதான் என்னுடைய ஆசை. ஆனால் கிடைச்சது என்னமோ கோப்ரோவில் எடுக்கிறதுக்கு தான் ஐயா கொஞ்சம் பிஸியாக இருக்கார். நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம்.
வாரீங்களா?
ஆமாம், நான் ரெடி.
வாங்க அப்ப உள்ள போய் பார்ப்போம் உங்களோட கந்த கோட்டத்தை.
மேலே போய்
நான் தான் கடைசியா பாக்குற வியூவர்.
வாங்க.
ஆ சரி, போய் இதை கலட்டி வைங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். நாங்கள் கந்த கோட்டை இல்லை ஏன் கலட்டிட்டு வரட்டும்.
வாங்க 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 வாங்க.
ஆ சரி, நீங்கள் போட்டு வேணா, நான் கலட்டிட்டேன், நாரா போட்டு கொண்டு வாங்க. சரி, கந்த கோட்டம் இதில் வந்து ஸ்டாஃப் ரூம்னு சொல்லி டிசைன் பண்ணியிருக்கு. இப்படி வந்து டைம் டேபிள் எல்லாம் போட்டு கிளாஸஸ் நடக்கிறதா? பிரின்சிபல் ஆஃபீஸ் யா? நீங்களா பிரின்சிபல்?
இல்லை, எனக்கும் வகுப்புக்கு இப்போ சம்மந்தம் இல்லை பள்ளிக்கூடத்துக்கும்.
அப்போ ஆ
முந்தி தான் ஒரு 12 வருஷம் தான் நடத்தினான்.
ஆ
அதுக்கு பிறகு அவையிட்ட கொடுத்துட்டேன் இன்னொரு நிறுவனத்திட்ட, அவையிலே நடத்துக்கிறேன்.
ஆ ஆ
அப்போ எனக்கு கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை இருந்தபடியால் நான் மாதம் மாதம் காசு அனுப்பி கொண்டு இருந்தேன். நான் ஒரு 40,000 ரூபாய் கிட்ட காசு அனுப்பி வந்தேன்.
ம்
அப்போ அவையிலே பார்த்துட்டு சொல்லிக்கிறேன், நீங்கள் நானே நடத்துகிறேன், வேறு இடங்களில் ஃபோன் கலெக்ட் பண்ணி அவையை நடத்துக்கிறேன்.
அப்படியே செய்யணும். இப்போ
இதானுக்கிறேன், நீங்கள் அந்த கட்டுறதை பாருங்கன்னு சொல்லிவிட்டேன்.
கட்டடத்தை பார்ப்போம் நாங்களா? சரி, இதுக்குள்ள போகலாமா? Welcome இருக்கு. அலுவலகத்துக்குள் அனுமதி என்று உட்பிரவேசிக்க கூடாது. அந்த கோட்டம் அமரர் திரு கந்தசாமி.
போட்டோ
இதான் உங்களோட ஐயா.
இதான் நான் படம் அனுப்பி விடுறேன்.
ஐயா
அவருடைய அதான் மற்ற அம்மா
அம்மா.
அது எடுக்கிறது
டீ செட்டப் எல்லாம் போட்டு டீ எல்லாம் குடிச்சு கொடுக்குறதா?
இது அவையோட டீச்சர்ஸுக்கு அவையில் கொடுக்குறேன்.
ஆ, அவையிலே போட்டு கொடுக்குறது.
அவையில போட்டு கொடுக்குறோம்.
வாங்க, இங்க பாருங்க, ஒரு சின்ன பழம் ஒன்று களைச்சு போய் குடிக்கிறாரு. இப்ப காயா மாறி இறங்கி கொண்டிருக்காரு. என்னடா
வாங்கம்மா.
நேரம் இப்ப 5 மணிக்கு மேலே ஆனதால கொஞ்சம் இருட்டாயிட்டு. நாங்கள் லைட்டை போட்டுட்டு அந்த கூடத்தை பார்க்கலாம். ஐபிசி தமிழ்ல இருந்து எல்லாரும் பிரிச்சு மேய்ஞ்ச அப்புறம் நான் வந்து கடைசியாக பார்த்து கொண்டிருக்கேன். நான் அப்படியே அவங்களுக்கு இந்த காணொளி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நான் வந்து ஒரு ஐயாவை சந்திக்கணும் அவற்றை இடத்திலேயேன்றதுக்காக தான் வந்தது. இப்போ நாங்கள் மேலே போய் ஏறி பார்க்கலாம். ஆனால் கவனமாக வாங்க, சில ஆணி எழுதல் இருக்கும்.
கவனமா. நான் நினைச்சேன் நீங்கள் எல்லாரும் வருவீங்களாண்டு.
ஆ இல்லை, நான் முதலே சொன்னேன் மூத்த வரையில ஒரு ஆள் மகன் வேற, மகன் நின்றுட்டார் பிறகு.
எதிர்பார்த்தேன்.
ஓ எஸ், வா,
நல்ல சுமாராக இருக்குது.
ஓ நிறைய இருக்கு. ஃபினிஷிங் அலுவல் இருக்கு. என்ன ஃபினிஷிங் முடிஞ்ச அப்புறம் என்ன இன்னும் நல்லா இருக்கு.
இதில் வந்து அப்போ நிறைய பிள்ளைகள் படித்தவன், 300-400 பிள்ளைகள்.
ம் ஆ ஆ இப்போ
இப்போ ஒரு 100 பிள்ளைகள் அளவில் படிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
எல்லா கிரேடும் சேர்த்து.
நான் அது என்ன ஏதுன்னு விசாரிக்கல.
ஏன் அப்படி சனம் குறைஞ்சண்டு? அவடத்துக்கு போகலாமா உள்ளுக்கு? இல்லாட்டி ஹோலா இருக்குமோ?
போகலாம் போகலாம்.
போகலாம். ஆறா போய் நில்லுங்க பாப்போம். ஹோட்டல் இல்லாட்டி வாங்க மேலே நின்று பார்க்கலாம். கீழே
அதுதான் எங்களோட வீடு.
ரிச் மேன் மா இருக்கு. ஒரு ரிச் மேன் தானே வரும். ஆ சொல்லுங்க.
யாரு?
களுத்துறையில நாங்கள் ஒரு ரிச் மேனான்னு சொல்லி ஒரு இடம் போய் பார்த்தோம் நாங்கள். நீங்கள் பார்த்தீங்களோ தெரியா வீடியோ, அது மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். முன்னுக்கு ரெண்டு பார்க்க. எது உங்களோட வீடு?
இது எங்கே இருக்கு?
ஆ ஆ வேலிக்கங்கால.
எங்கே இந்த வேலிக்கு அங்கால தான் நாங்கள் எங்கள்ட வளர்ந்த வீடு, பிறந்த வீடு எல்லாம் அதுதான்.
ஆ ஆ
இது ஐயா அம்மாண்ட நிலம் தான் இது முன்னுக்கு. இது ஐயாண்ட நிலம்.
ஓ
இது போன்ற வீடு.
பக்கத்து வீட்டு பிள்ளைய தான் பிடிச்சிட்டீங்களா இப்போ? எடக்கோத கீழே போவோமா? இதில் ரெண்டு கதைக்க போறீங்களா? கீழே போவோமா என்ன?
இல்லை மேலே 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 ஒன்று இருக்குல்ல.
ஆ மேலே இருக்குதாண்டு. அதான் நேரா சொன்ன மேலே எல்லாம் கம்பி விட்டு கட்டி இருக்கேன்னு.
கவனம் இது பாம்பி
சரி நீங்கள் முன்ன போங்க. உங்களுக்கு என்ன டைல்ஸா டெரசோவா என்ன போட போறீங்க?
என்ன
டெராசோவா டைல்ஸா என்ன போட போறீங்க உள்ளுக்கு?
ரகசியமாக இருக்கான்.
ம்
டைம் என்ன சரியா தீர்மானம் எடுக்க இல்லை.
ஆ
இதுல
இதில் என்ன செய்ய போறீங்க? ஒரு ஆயிரங்கால் மண்டபமாய் கட்டி வச்சிங்க. 2 4 6 8 தூண்.
எட்டு எட்டு தூண். இதுல அந்த டோம், புதிய டோம் வர போகுது.
ஆ
இப்போ தாஜ்மஹால் அந்த நடுவில் இருக்கும் அந்த டோம் மாதிரி அதான் வரப்போகுது.
ஆமாம். ஆ பார்த்தீங்க. அப்போ இப்படி ஒரு அமைப்பெல்லாம் உருவாக்கினது நீங்கள் தானே? அப்படியே வச்சிருந்தாதேங்க.
ஆமாம். என்னென்ன இப்படி சொன்னேன்.
ஆ
இது வந்து என் கற்பனை.
ம்
கற்பனையில் எல்லாம் படம் போட்டு வச்சிருந்தேன் நான்.
ம்
அதை வந்து என் மேஸ்திரியார்கிட்ட சொல்லிக்க ஒரு நல்ல ஒரு நண்பர் ஸ்ரீ அண்டு தொல்புரத்தில் பக்கத்தில் இடம் இருக்கிறவர் தான் இவ்வளோத்தையும் செதுக்கி தந்தது. அவர்கிட்ட சொல்லிக்க, ஐயா இன்னும் இப்படி செய்யலாம்ன்றார்.
ம்
அவரும் இருவிட்டு எனக்கும் ஆசை கூட கூட இப்படி இப்படியே கட்டிக்கொண்டு வந்தோம். அதே நேரத்தில் இந்த என்ன ஒரு இதில் இருக்கிறார் கலை
அப்போ நீங்கள் ஆர்கிடெக்ட் ஒரு தடவையும் கொடுக்கல, உங்களோட டிசைனிங் தான்.
ஆர்கிடெக்டிட்ட கொடுத்த நான் கட்டி முடிச்ச அப்புறம் ஒரு அரசாங்க இது எங்களுக்கு கட்டாயம் வேணுமன்றதுக்காக வேண்டி
ஆ அப்படியா? அப்ரூவல் மாதிரி வேணுன்றதுக்காக கொடுத்தீங்க.
அது கட்டி முடித்தோடனே கட்டி கொண்டிருக்கே கொடுத்தது. இவர் கலைச்செல்வன் இங்கே இருக்கிறார், ஒருத்தர் வட்டுக்கோட்டையில் இருக்கிறார்.
ம்
அவர் பழைய வில்லுப்பாட்டுக்காரர் வடிவேலுடைய மகன்.
ம்
அப்போ அவர் தான் எனக்கு அந்த இதை எடுத்து செய்து தந்தது. மற்றது நாங்கள் என்னுடைய கற்பனையிலேயே ஓடிக்கொண்டிருந்தது. நானும் ஒரு வருஷம் இருந்தேன்.
ம்
சொல்ல சொல்ல இதில் அப்படி நட்டுவேன் இப்படி நட்டுவேன் நீண்டு நீண்டு கொண்டே போச்சது, பெரிதாகி கொண்டே போச்சது.
பெரிதாகி கொண்டே போயிட்டு தானே.
இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முடிய நாங்கள் நிப்பாட்டிட்டோம்.
ஆ
என்னால் அங்கே பொருளாதாரம் இதண்டபடியால் நிப்பாட்டினபடியால் பேருந்து ஓகே. இப்போ திருப்பி கட்டி கொண்டிருக்கிறேன்.
ம் திருப்பி இனி ஃபினிஷ் பண்ணா சரி என்ன, கிட்டத்தட்ட முழு ஸ்ட்ரக்சரும் முடிஞ்சது.
இனி ஃபினிஷ் பண்ணா சரி. இப்போ எனக்கு அந்த அவர் இந்த இவர் வந்து சிறி என்று சொல்லி தொல்புரம் தான் பக்கத்தில் இருக்கிறவர்.
ஃபினிஷிங் ஒன்று சரி. ஆ
கன வீடுகளை வேலையை எடுத்திருக்கிறார். இனி ஆகஸ்ட் எனக்கு ஆடி ஜூன் ஜூலை
ம் ஆகஸ்ட் 2 ஆவணி.
ஆடி ஜூலை மாதத்தில் எனக்கு இது தந்திருக்கிறார். செய்வோம்னு சொல்லி தொடர்ச்சியாக செய்து நோ இஷ்டம் பண்ணு சொல்லி அப்படி சொல்லியிருக்கிறேன்.
ஆ
நோ இஷ்டம் பண்ணால் நான் காசு இல்லையாண்டா இஷ்டம் பண்ண தான் வேணும்.
அது சரியோ, காசை ரெடி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா தொடர்ந்து கட்ட.
ஒரு கொஞ்சத்தை முடிப்போம்னு பார்க்குறேன்.
ம் ரெண்டு தளத்தை முடிச்சாலும் என்ன மூணாவதை கடைசியா முடிக்கலாம்.
ரெண்டு தளத்தை முடிச்சார். கீழே தளம் இது கடைசியாக முடிப்போம்.
இது வந்து ஓப்பனாக தானே வச்சிருப்பீங்க?
ஓப்பனாக தான் வச்சுருப்போம். அதில் பேருந்து அந்த அலங்காரங்களை பேருந்து பார்ப்போம்.
ம்
அது கொஞ்சம் பிரியம்
நீங்க ஊருக்குள்ளேயே இப்படி பல தடவை வந்து வந்து நிக்கிறது இந்த மர்மம் கிட்ட வந்தா அப்புறம் தான் தெரியும்.
என்னன்னு தெரியுது.
அடிக்கடி வாரது.
அடிக்கடி.
ரெண்டு விஷயம், ஒன்று கந்த கோட்டம், மற்றது எங்களுடைய அயல்.
ம் அயலுக்காண்டி.
எங்களுடைய ஆட்கள் எல்லாம் நல்ல இந்த பிள்ளைகள் எல்லாம் நல்ல விருப்பம் இல்லை, சரியான விருப்பம் எல்லாம் கூடி விடுவேனே.
ஆ
அவை உள்ளுக்கு தான் வந்து எல்லாம் எனக்கு எல்லா வேலையும் செய்து தருவேன் நான். எனக்கு நானும் அவைகளுக்கு என்ன வேணுமோ அதை செய்து கொடுப்பேன். மற்றது ஒன்றுலையும் கட்டுப்பாடு இல்லை. என்ற சூட் கேஸில் இருந்து பேக்கில் இருந்து ஒன்றும் இல்லை, பர்ஸில் இருந்து எல்லா வேலையும் கை வைக்கிறேன்.
ஒன்றும் தொடக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு ஒன்றுமே.
தேவையான பொருட்களை எடுத்து சாப்பிடுவேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து எடுத்து சாப்பிடுவேன். அதே மாதிரி என்னையும் நல்ல அன்பாக கவனிச்சு கொண்டிருக்கிறேன். அது வந்து எனக்கு அந்த பிள்ளைகளோட நல்ல சந்தோஷம் தானே.
ம் அதால அங்கே இருக்கிறத விட உங்களுக்கு இங்கே வந்தால் ரிலாக்ஸாக இருக்குமே.
அதான் இங்கே வந்தால் இருக்கு. அங்கேயும் இருக்கிறேன் எனக்கு தம்பி பிள்ளையாள் பேர பிள்ளைகள் இருக்கிறேன் தானே.
ஓ உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாருமே இருக்கணுமே.
அளவள் கடைசி தங்கச்சி அவள் கனடாவில் இருக்கிறேன்.
எல்லாரும் போறேன்டானா சகோதரங்கள் எல்லாம்?
பாருங்க, அதில் வண்டியில் எங்களோட வண்டியில் அதுக்கு இன்றைக்கு வரிச்சு போட்டு கதவை போட்டிருக்கோம்.
ம் இவ்வளோ பத்திரமா பாதுகாக்கிறீங்க.
ஏன் சொல்லுங்க பார்ப்போம்.
16 வயசுல பாவிச்ச வண்டில என்ன கட்டிக்காரன்.
ஆஹா, என்ன அது வந்து ஆட்கள் பிள்ளைகள் வந்து ஏறி இருக்குது, வேண்டாம்னு சொல்லப்படாது.
ஆ
இப்போ வேண்டி இருக்க இருக்க பழுதாகுது.
உங்களை இப்படி பழைய பொருள்கள் கொஞ்சம் இருந்தால் அதையும் வச்சு நீங்க ஒரு என்ன சொல்றது மியூசியம் மாதிரி இருக்கும் என்ன?
அப்படி கொஞ்சம் காலத்தில் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பழைய பொருட்கள் கொஞ்சம் அதை கூட்டி வச்சிருக்கிறேன்.
ம் அப்போ வேம்பில வடகம் செய்கிறே இல்லையா?
அது ஒரு வருஷம் நான் வந்து படங்கு போட்டு எடுத்து கொண்டு போய் அங்கே ஒரு தரம் செய்யலை.
ம். அங்க
அது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருந்தது. கடைசியாக வேறு ஆக்களுக்கு தூக்கி கொடுத்துட்டேன்.
அதால விட்டுட்டிய.
அதால் விட்டுட்டேன். அல்லாட்டி படங்கு போட்டு இரவு வெள்ளனை காணலாம்.
ம். ஒருக்கா செல்ஃபிமா இந்த பக்கமாக எடுப்போம். தமிழ் கிழவன் ஐயாண்ட டொப்பில் நின்று எடுக்கிறதா?
உயரத்தில் என்ன
தூரத்தில் தெரியும் அடர்த்தியான பனைகள் வேலணையை ஞாபகப்படுத்துது. அது மாதிரி தான் இங்கால சுழிபுர பக்கம் இருக்குது. நாங்கள் மூன்றாவது தட்டில் நின்று கொண்டு எடுக்கல உங்களுக்கு ரோன் ஷாட் மாதிரி ஒரு சிறிய பகுதியை இதுக்குள்ள உள்ளடக்கி கொள்ளலாம்.
அங்கே வரையும் அதுக்குள்ளால வந்து
ரோனும் வச்சிருக்காரோ பாவிக்கிறே இல்லையே, அது கஷ்டம் ஏத்துறது இறக்குறது.
இல்லை இல்லை இல்லை. இந்த வேம்பு அந்த மாதிரி பூத்து இருக்குது. ஆனால் முடியாது.
இப்போ வசந்த காலம் தானே.
முடியாது. இல்லைன்னா நாங்களும் வெப்பம் வடகு போட வடகு.
இது என்ன மரம் அங்கோ? சஞ்சீவி மரம் என்ன?
இது இல்லை, இது நாவல்.
நாவலையா?
இந்த பூக்குது, பூக்க போகுது.
ஓ, அது ஆகஸ்ட் பழக்கம்.
ம் ம்
ம். அவல் பழம்.
இதுதான் எங்கண்ட வீடு.
ஓ, சொன்னார், காட்டினார். இது உங்களோட வீடு, அங்கால தண்டை வீடுன்ற உடனே நான் தெரிஞ்சிருக்கு பக்கத்து வீட்டு பிள்ளைய மெல்லமா பிடிச்சிருக்காருன்னு சொல்லி.
இப்போ நல்ல இந்த கொஞ்சம் பச்சை பசலேருந்து
ஓ, எல்லாமே இப்போ பச்சை பசேலன்னு இருக்குது.
நல்ல சீசன் தானே.
ம்.
கவனம் இல்லை.
ஆமாம். இப்போ வந்து வேலைப்பாடுகளை நான் கொஞ்சம் கிட்டவா பார்க்கலாம். கோயிலின் தூண்கள் மாதிரி அமைச்சு அதில் கொடி வேலைகள், கொடிப்பூ வேலைகள் மாதிரி இருக்கு. அதோட கோயில் தூண் மாதிரியே செய்து மேலே தாமரை விரிந்த மாதிரியான ஒரு அமைப்பு.
இந்த
இதுக்கெல்லாம் பெயிண்டிங் முடிஞ்ச அப்புறம் மிக்க அழகாக இருக்கும் இந்த இடம்.
கல்யாணத்தை இதில் இருந்து வரிசை பிடிச்சது ஏன் சொல்லுங்க பாப்போம். அங்கே ஒரே குழந்தை இல்லை இருந்தது. இது போட்டாச்சு தம்பி, சின்ன இது மயூரன்.
எப்படு தண்ணி அடிக்கணுமா? வண்டி போகலாம்.
பொறுங்க பொறுங்க பொறுங்க. அதான்
1 minute. சரி, நாங்கள் நெஞ்சு மட்டத்துக்கு வந்தாலும் பரவாயில்லை.
அதான் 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 கட்டிடம் தெரிஞ்சால் நீங்கள் இடையில தான் தெரிவிங்களா?
ஓ ஆமாம்.
இது பூர்த்தியாகி இருக்கு. என்ன ஆ
நாங்கள் கிளித்தட்டு விளையாடின பிள்ளைகள் எல்லாரோடையும் சாப்பிட்டுட்டு போகலாம். என்ன
ஆ சரி சரி.
ஐயாவோட ஒரு இரவு ராப்போசனம் ஒன்று தயாராகி கொண்டிருக்குது.
அப்படியே பாலப்பம் ஓகே ஓகே
நாங்கள் இப்போ எல்லாரும் ஒன்று சாப்பிட போகிறோம்.
ஓ
சரி, அப்போ சந்தோஷம், நன்றியா.
ஆமாம்,
ரொம்ப thanks.
Okay, இதை தருவோம், இதை தருவோம், எல்லாத்தையும் தருவோம்.
பாலப்பம் இருக்குது. எல்லாத்தையும் தரவங்க என்னென்ன போய் பார்ப்போம்.
அது கறி
அது என்ன என்னமோ உருளைக்கிழங்கு கறி,
வாங்க,
இதைத்தானே
புட்டும் இருக்கான். புட்டு நடுவே சாப்பிட்றதானே பாலப்பம் சாப்பிடுவோம் நாங்கள், என்ன இல்லையா?
இது எங்கே எடுக்கிறது?
ஆ முல்ல முல்ல.
இப்போ மேலே கலட்டும்.
ஆ
மேலே மெதுவா கீழே ஒரு ஆள் பிடிக்கணும்.
அது கொஞ்சம் இறுக்கம் தான்.
இப்படி இப்படி கழட்டி கொடுக்குறேன்.
அது ஒரு ஆள் கீழே பிடிக்கத்தான் ஒரு ஆள் மேலே திறக்கணும்.
கீழே எப்படி வை.
அவருக்கு யாருக்கு வேணுமெண்டு
இது இடையில இது இடையப்பொடி
கதைங்க நீங்கள் தான் சாப்பாடை பற்றி, உங்களோட சாப்பாடை பற்றி அங்கே படிக்கிற மாதிரி
ஆ
இடையில கோளாறு
அதான்
ம் எங்கே குழம்பு?
இங்கே குழம்பு வருது.
குழம்பு
பாப்பில் தான் மும்முரமாக இருக்கிற ஐயா.
அப்போ இன்றைக்கு தங்கச்சி சாரல் எங்கண்ட இல்லத்துக்கு வந்திருக்கிறா. நாங்கள் இல்லத்துக்குள்ள சாப்பாடு கொடுக்குறேன், இல்லத்துக்கு வெளியில் தான் கொடுத்துறோம். சரியான கொக்கையாக இருக்குள்ளு. என்னன்னு சொன்னால்
அதை பற்றி எப்படி இருக்கு பாலப்பம்?
நல்லா இருக்கு.
பாலப்பம் நல்லா இருக்கு. ஆறு ஆறு வெட்டு வெட்டுறா. தேசிய சாப்பாடை விட்டு இன்னைக்கு வேறு ஒரு சாப்பாடு.
நான் என்னென்றால் மனசுக்கு நினைச்சேன், நான் இப்படி ஒருக்கா நடக்கணும் வந்து.
அதில் நினச்சீங்களா?
அப்படி
சரியே, இந்த இதே மாதிரி ஒரு விருந்து
ஒரு செட்டப்பில் இருந்து சாப்பிடுவோம்.
ஆ சாப்பிடும்.
நடக்கணும் வந்து என் மனசுக்குள்ளே யோசிச்சு கொண்டிருந்தேன். சரியோ, அப்போ அது ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துடுது.
ம்
இப்போ பாலப்பம் புட்டு எல்லாம் ஒரு சாப்பாடு நிறைவாக முடிவு செய்து இப்போ இறுதியாக ஒரு தேநீரோட நிறைவு செய்ய போகிறோம் சாப்பாடு.
ஓ
ஐயாட வீட்டில் ஒரு இரவு போசனம் ஒன்று, ரா போசனம் ஒன்று. ஐயா சாப்பிட களைச்சி போயிருக்கு. சாப்பிட தொடங்கினா புற்று செய்ய விருப்பம் இல்லை. என்ன அப்படிதானே?
இல்லை, நான் வந்து இப்போ கொஞ்சம் களைப்பு குறைவாயிருக்கு, கொஞ்சம் பழகிட்டேன் நான்.
ஆ
ஆ முந்தி சாப்பிட்டா படுக்கிறது, அங்கே என்ன சாப்பிட்டா படுத்துருவேன்.
ம்
மற்றது கொஞ்சம் கொஞ்சம் களைப்பு களைப்பண்டால் ஒரு மணித்தியானம் ஓய்வு எடுப்பேன்.
போட்டு சாப்பிடுங்க கத்தரிக்காய்
நல்ல சாப்பாடு.
எல்லாரும் குடும்பமாக அமர்ந்திருந்து கணவர் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டார்கள். ஓ கிட்ட வா.
ஆ
ரைட்.
ஓகே ஓகே.
எங்களுடைய ஆக்கள் எல்லாம்
இதை இருக்கு இருக்கு.
என்ன முழுக்க வரையே இல்லை,
சின்ன பிள்ளைகள் எல்லாம் நிறையா அரவாசி பேர் அப்போ கலந்து கொண்டது.
60 பேர் தான் கலந்து கொண்டது.
ஆ ம்
ஒரு கப்பல் தானே வரையே இல்லை.
ரெண்டு பேர் அவர் அந்த வந்த குடும்பம்.
ஆ வந்த அவையில் இந்த பிள்ளைகள் அம்மா அப்பா. ஆ
மற்றது நாச்சியார்ன்னு சொல்லி என்ன சம்பந்தி வரையா இல்லையா?
ரவிதா அந்த கதையெல்லாம் விளாங்குது.
ஆ
அவ சொல்லி எல்லா சொல்லுங்க ஓடிடுவான்.
இல்லையா?
ஓ சந்தோஷம்.
அப்போ நாங்கள் இதோட காணொலியை நிறைவு செய்து கொள்வோமா? ஏதாவது சொல்ல போறீங்களா?
ஓகே ஓகே. வேறு என்ன?
நிறைவு செய்யப்படும்.
ஓ மிக்க நன்றி. எங்கண்ட இந்த குடிலுக்கு வந்து
இது குடிலா உங்களுக்கு? அப்படியா கதைய?
அது சும்மா அப்படிதான் தமிழில் சொல்கிறது என்ன
ஓ அவை அடக்கம்.
வந்து எங்களை
எனக்கு வந்து தண்ணி
இது இங்கே வச்சிருக்கு வந்து சிறப்பிச்சு விட்டதுக்கு நான் எதிர்பார்க்கையில் இப்படி ஒரு சந்திப்பு நிகழும் என்று சொல்லி
நல்லா இருக்கு தமிழ்.
உங்களுக்கு என்ன சொறி விடவே?
இல்லை இல்லை வேணாம்.
இனி நீங்கள் தொடர்ச்சியாக காணொலியில் உங்களை தொடர்ச்சியாக சந்திக்கலாம் என்றார்.
காணும்.
இப்போ அங்கே கொழும்புல சந்திச்சாங்க, இங்கே சந்திச்சிட்டோம். இனி காணொலியிலே அடிக்கடி சந்திப்போம். நான் போன வருஷம் வரைக்கும் மிகவும் விளைஞ்ச நான் எப்படி வரணும்னு சொல்லி முடியலை.
ம் ம்
அந்த தொடர்புகள் நம்பர்கள் இல்லாபடியால்.
ம் ஓ சந்திப்போம்.
சரிதானே? அப்போ இனி அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
என்ன வேறு என்ன?
ஓகே, நன்றி.
சந்திப்போம், வாங்க போங்க.
ஓ இங்கே வாங்க. ஆரா ஆரா தான் இப்போ உங்களுக்கு பாலப்பத்தை பற்றி சொல்லுவான். நல்லா நித்திரை வந்துட்டு பாலப்பம் சாப்பிட்டு களைச்சி போயிட்டேன். இனி முடிஞ்சு போனால் பாலப்பத்துக்கு நல்ல நித்திரை வரும். நைட்டில் சாப்பிட்டு பாருங்க, பாலப்பத்துக்கு நல்ல பீஸ்ஃபுல்லான நித்திரை வரும். சரி, நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
சாரல்.
charaltamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.